Hello everyone, welcome to I am Naga YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருட புராணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருட புராணம்னா அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் கிடையாது. கருட புராணத்தில் குறிப்பிட்டிருக்கிற நரக தண்டனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்நியன்ற படம் வர்ற வரைக்கும் நம்மள பல பேருக்கு கருட புராணம்னு ஒன்று இருக்கிறது தெரியவே தெரியாது. ஆமாங்க, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவன் ஒரு பக்கம் நிம்மதியாக சாமியை கும்பிட்றான், இல்லைன்னு சொல்கிறவன் அவனுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கான். ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் கும்பிட்றவனை தடுக்கிறதும் கிடையாது, கடவுள் இருக்குன்னு சொல்லி கும்பிட்றவன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன்ட்ட சண்டை போடுறதும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன் கடவுள் இல்லை, நீங்களும் அதை நம்பணும், நீங்களும் ஏற்றுக்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறவன் மட்டும்தான் அதை வச்சு ஏதோ ஆதாயம் தேடுறான், அது மூலியமாக அவனுக்கு என்னவோ கிடைக்குது, அதனால தான் அவன் மற்றவங்களையும் அந்த பாதையில் இழுக்கிறான்னு நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். சரி, இந்த கருட புராணம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா இந்து சமய புராணங்களில் ஒன்றா தான் வருது. இந்து சமயம்னு எடுத்தால் அது ரெண்டு பெரிய டிவிஷன் இருக்குது. ஒன்று வந்து சைவம், இன்னொன்று வந்து வைணவம். இந்த கருட புராணம் வைணவத்தில் வருது. வைணவம் எப்போவுமே விஷ்ணுவையும் கிருஷ்ணர் இந்த மாதிரி அவங்கள சார்ந்து தான் இருக்கும். இந்த கருட புராணம் முழுசுமேவும் விஷ்ணுவும் கருடனும் பேசிக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. மரணத்துக்கு அப்புறமும் வாழ்க்கையும் ஈம சடங்குகள் மற்றும் மறுபிறவி இவை எல்லாத்தையும் தான் இந்த கருட புராணம் ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்காங்க. கருட புராணத்தில் மொத்தமாக 19,000 செயல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது அந்த புக்கை ஃபுல்லாக படித்தவங்களால. இது ரெண்டு பெரிய டிவிஷன் இருக்குது. ஒன்று வந்து பூர்வ கந்த மற்றும் உத்தர கந்த, இப்படி ரெண்டு டிவிஷன்ஸ் இருக்குது இந்த கருட புராணத்தில். சரி, கருட புராணத்தில் என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனைன்னு பார்க்கலாமா? இங்கே சொல்லப்படுற பாவம் எல்லாமே நம்ம தெரிஞ்சே பண்ணுறது. இது பண்ணுனா தப்பான விளைவு தான் வரும், மற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்கும்னு தெரிஞ்சும் அவங்க கஷ்டப்படட்டும்னு ஒரு சிலர் வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன விதமான தண்டனைகள்லாம் அவங்களோட இறப்புக்கு அப்புறமா நடக்கும்ன்றது தான் பார்க்க போகிறோம். நரகம்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாபாரதத்தோட முடிவை படித்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாண்டவர்கள் வந்து தங்களோட முடிவை தெரிஞ்சு ஹிமாலயா மலை மேலே, அதாவது கைலாயத்து மேலே நடந்து போய் தான் நரகத்தை அடைவாங்க. அடையும் போது நரகம் எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப தெளிவாக விவரிச்சிருப்பாங்க. நரகத்தில் வந்து ஒரு ஒரு சேம்பர், அதாவது இப்போ நம்ம சொல்லணும்னா ஒரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ரூம்னா கட்டி வச்சுருப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா தண்டனைகள் வந்து ஒரு ஒரு மாதிரி கொடுக்கும்போது செஞ்ச பாவத்தை வச்சு ஒரு ஒரு மனுஷங்களையும் பிரித்து பிரித்து அனுப்பிச்சி விடுவாங்க. அப்படி பார்க்குற வரிசையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தாமிசி நரகம். இது வந்து ஒரு ரூமோட பேர். நீங்கள் வந்து ரூமுன்னு அசியூம் பண்ணிக்கலாம், ரூமுன்னு இமேஜின் பண்ணிக்கலாம், சரியா? தாமிசி நரகம். இது வந்து என்ன தப்பு பண்ணவங்க இங்கே போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறருக்கு சொந்தமான மனைவியை விரும்புதல் அல்லது அபகரிக்க நினைத்தல், பிறரது பொருளை அபகரித்தல், இந்த மாதிரி குற்றம்லாம் பண்ணுறவங்களுக்கு இந்த தாமிசி நரகம் கிடைக்குமாமா. அங்கே என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் அடிப்பாங்க. அங்கே வேலைக்கு இருக்கிறவங்க, அதாவது கருட புராணம்னா தேவர்கள் முனிவர்கள் இவங்க எல்லாருமே அங்கே இருப்பாங்க. யமதர்மர்கிட்ட நம்ம இந்த பாவத்துக்கு இந்த தண்டனைன்னு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அங்கே வேலை செய்கிற அடியாட்கள் வந்து கட்டையில் முள்ளை சுற்றி அதை வச்சு நம்மளை அடிப்பாங்களாம். இல்லைன்னா பெரிய பெரிய கதைகள்லாம், அதாவது அனுமர் கையில் வச்சிருப்பார்ல ஒரு கதை, அது மாதிரி கதைகளை வச்சு அடிப்பாங்களாமா தாமிசி நரகத்தில். இப்போ நம்ம ரெண்டாவது ரூமுக்கு போகலாம். ரெண்டாவது ரூமோட பேர் என்ன அப்படின்னா அனிதா மிஸ்ர நரகம். அதாவது ரெண்டாவது இருக்க நரகத்தோட பேர் என்னது? அனிதா மிஸ்ர நரகம். இங்கே என்னென்ன தப்பு செஞ்சவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழாமல் ஒருவரை இருவர் ஏமாற்றுதல். அதாவது இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை ஏமாற்றலாம், இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை ஏமாற்றலாம், இல்லை ரெண்டு பேருமேவும் இவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு அவங்களும், அவங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இவங்களும் ரெண்டு பேரையும் ஏமாற்றிட்டு இருக்கலாம். கணவன் மனைவியை வஞ்சிப்பது, மனைவி கணவனை வஞ்சிப்பது, இந்த மாதிரி குற்றம் பண்ணுறவங்க. அதாவது திருமண வாழ்க்கைன்றது நம்பிக்கையின் பேரில் தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அந்த நம்பிக்கைக்கு களங்கம் விளைவிக்கிறவங்களுக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்கள் செயல் இழந்து இருள் சூழ்ந்த இடத்தில் தவிக்க விடப்படுவார்கள். இந்த வெளிச்சம் நிறைஞ்ச பூ உலகில் ரொம்ப நல்ல மனுஷங்களும் வாழ்கிற இந்த பூ உலகில் கண்ணு தெரியாமல் வாழ்கிறவங்க எவ்வளோ பெரிய கஷ்டங்களெல்லாம் அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்கிறாங்க. ஒரு நாளை கடக்கிறதுக்குள்ளே அவங்க எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் சாதிச்சு தாண்டி முடிக்கிறாங்கன்றதை அவங்கள கேட்டால் தான் தெரியும். ஆனால் நம்ம இங்கேயும் பாவம் பண்ணி ரொம்ப நல்ல விஷயம் இருக்கிற இந்த இடத்துலையேவும் அதெல்லாம் கண் கொண்டு பார்க்காம நம்ம லைஃப் இவ்வளோ தான் அப்படின்ட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல், இல்லை நான் போய் அடுத்தவங்களோட பொருளை அபகரிப்பேன் அப்படின்லாம் இருந்து இங்கேயும் பாவம் செஞ்சு நரகோன்ற கொடூரமான இடத்துக்கு போய் அங்கே நம்ம கண்ணோட விழிகளை பறிச்சுட்டு ரொம்ப இருள் சூழ்ந்த இடத்துல விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மூன்றாவதாக அமைஞ்சிருக்கிற நரகத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரௌரவ நரகம். இங்கே வந்து பிறருடைய குடும்பத்திற்கு கேடு விளைவித்தல், அழிப்பது, அடுத்தவர் பொருட்களை பறித்தல். அதாவது குடும்பத்துக்குள்ளே கூட இருந்துக்கிட்டேவும் தங்கச்சி அண்ணன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறது, அண்ணன் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாமியார் மருமக சண்டை, இந்த மாதிரியேவும் தன்னோட குடும்பத்தையே கெடுக்கிறது, இல்லை தான் குடும்பம் இல்லாமல் பக்கத்து குடும்பத்தில் சண்டை மூட்டி விட்டு அங்கே கெடுக்கணும்னு நினைக்கிறது, இல்லைன்னா சொந்தக்காரங்களாக போய் அந்த வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு அந்த குடும்பத்தை பிரிக்கிறது, இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு இந்த ரௌரவ நரகத்தில் போட்டுருவாங்களாமா. அங்கே என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சூலாயுதத்தை வச்சு குத்தி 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 கொன்றுவாங்களாமா அங்கே போனோன்னா. அடுத்த நரகத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மகா ரௌரவ நரகம். ரௌரவ நரகமே கொஞ்சம் கொடூரமாக தான் இருந்துச்சு, அதுலேயே மகா ரௌரவ நரகம். அங்கே என்னென்ன குற்றம் பண்ணவங்களாம் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, மிகவும் கொடூரமாக பிறரது குடும்பங்களை வதைத்தல், பிரிப்பது, கேடு வேலைகளில் ஈடுபடுவது, இந்த சூனியம் வைக்கிறது, பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. அவங்க குடும்பம் நல்லா தான் இருக்கும், ஆனாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழாமல் மற்றவங்கள கெடுத்தே ஆகணும், இன்னைக்கு காலையில் விடிஞ்சிச்சா நான் 4 பேர் குடும்பத்தில் சண்டை இழுத்து விட்டு தான்ப்பா தூங்குவேன் அப்படின்லாம் ஒரு சிலர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன விதமான தண்டனையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, குரு என்ற கோரமான யம மிருகங்கள் பாவிகளை சூழ்ந்து, பாவிகள்னு சொல்கிறது வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டு இறந்ததுக்கு அப்புறமா மேலே போகிறவங்கள, பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி பல வகைகளில் ரணகலப்படுத்தி துன்புறுத்துவது, இந்த மாதிரி கொடூரமான தண்டனை கிடைக்கும். அதாவது இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா அப்படி புத்தியெல்லாம் விட்டுட்டு நம்ம குடும்பம் நல்லா இருக்குதா, நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு முடிஞ்சளவு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்க வீட்டில் பிரச்சனை இருக்கா அதை சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லையா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பேசாமல் இருந்துட்டீங்கன்னா எல்லார் வீடுமே நிம்மதியாக இருக்கும். நாலாவது நரகத்தோட பேர் காலகூத்திரம். குற்றம், பெரியவர்களை பெற்றோர்களை அடித்து அவமதித்தல், பட்டினி போடுதல். அங்கே என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அதே முறையில் அடி, உதை, பட்டினி என்று வதைக்கப்படுவார்கள். அஞ்சாவது பன்றி முகம், அந்த நரகத்தோட பேர். அங்கே என்னென்ன தப்பு பண்ணவங்கெல்லாம் அனுப்பப்படுவாங்கன்னு பார்த்தோன்னா, குற்றமற்றவர்களை தண்டித்தல். அவங்க வந்து எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் சும்மா எனக்கு அவன் மேலே தான்ப்பா தப்பு இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சும்மா பேசணுன்றதுக்காண்டி பேசி அவங்கள வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தூண்டி தூண்டி விட்டு இருக்கிறத புண்ணாக்காத அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுறவங்க. அப்புறமா நீதிக்கு புறம்பாக அநீதிக்கு துணை போதல். நம்ம மனசாட்சிக்கு தெரியும் எது கரெக்டு எது தப்புன்னு, ஆனாலுமே வந்துட்டு தப்பான பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கவங்கலாம் வந்து அந்த பன்றி முகம் அப்படிங்கிற நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்களாமா. அங்கே வந்துட்டு என்னென்ன தண்டனைகள் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பன்றி முகத்துடன் கூர்மையான பற்கள் உள்ள ஓர் மிருகத்தின் வாயில் அகப்பட்டு கூர்மையான பற்களால் கடிக்கப்பட்டு பாவிகள் தண்டனைகளை பெறுவார்கள். சரி, ஆறாவதா என்ன நரகம்னு பார்க்கலாமா? அக்னி குண்டம். அதுதான் ஆறாவதா அமைக்கப்பட்டிருக்க நரகத்தோட சாம்பர். அங்கே என்னென்ன தப்பு பண்ணவங்கலாம் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிறருக்கு உரிமையான பொருட்களை தனது வலிமையாலும் செல்வாக்காலும் அபகரித்து வாழுதல், பலாத்காரமாக தனது காரியங்களை நிறைவேற்றி கொள்ளுதல். அதாவது நான் இதைத்தான் பண்ணுவேன், இப்படித்தான் பண்ணுவேன், நீ அதுக்கு ஒத்து போய் உங்ககிட்ட இருக்கிறதையும் எனக்கு கொடுத்தான் ஆகணும்னு அப்படின்னு ஒரு சில கேரக்டரோட சில பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அக்னி குண்டத்தில் என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நீண்ட தடியில் மிருகத்தை போல கைகளால் கட்டப்பட்ட நிலையில் எரியும் அக்னி குண்டத்தில் வாட்டி எடுக்கப்படுவார்கள். அதாவது நம்ம இங்கே கிரில் சிக்கன்லாம் தொங்க விட்டு பார்க்குறோம்ல, அதே மாதிரி நம்மளையும் நரகத்தில் தொங்க விடுவாங்களாமா அக்னி குண்டத்துக்கு மேலே. அதாவது உங்கள் பொருளை வச்சு மட்டும் நீங்கள் வாழுங்க, அடுத்தவங்களோட பொருளுக்கு ஆசைப்படாதீங்க, அடுத்தவங்களோட உடைமைகளை அபகரிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏழாவதாக என்ன ரூமுன்னு பார்க்கலாமா? ஏழாவதாக அமைஞ்சிருக்க நரகத்தோட பேர் என்ன அப்படின்னா வஜ்ர கண்டகம். இது வந்து இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு ரொம்பவே தேவையானது. இது இறந்ததுக்கு அப்புறம் தான் அனுபவிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போவே இதெல்லாம் செஞ்சாதான் இன்னும் மிச்சம் இருக்கிற பெண்களையாவது காப்பாற்ற முடியும். அப்படி என்னங்க இங்கே செஞ்சவங்கெல்லாம் அனுப்புவாங்க அப்படின்னா, இங்கே குற்றம் செஞ்சவங்களாம் அனுப்பப்படுறவங்க சேரக்கூடாத ஆணையோ பெண்ணையோ கூட்டி தழுவி மகிழும் காம வெறியர்களை அடைத்தல். ரேப் பண்ணுறாங்க இல்லையா, இஷ்டமே இல்லாதவங்கள வலுக்கட்டாயமாக பிடிச்சி ரேப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இங்கே அனுப்புவாங்களாம். அங்கே என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தோன்னா, நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகள். பதுமைனா பொம்மை, ஒரு விளக்கு வச்சுட்டு நிற்பாங்கல்ல பொம்மை மாதிரி, அவங்க தான் பதுமை. அவங்கள வந்து நெருப்பால் செஞ்சுருப்பாங்களாம். அவங்கள வந்து கட்டி தழுவி இங்கே என்ன ஒரு பொண்ணு பூ போல்னு இருக்கிற பொண்ணை என்னென்னலாம் பண்ணானோ அதே மாதிரி நீ செய்யணும் அப்படின்னு ரொம்ப நிர்பந்தமாக அவங்கள வந்து அந்த நெருப்பு குழம்புக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்களாமா. எட்டாவதாக அமைஞ்சிருக்கிற சாம்பர் நரகத்தோட பேர் என்ன அப்படின்னா சான்மலி. அங்கே என்னென்ன தப்பு பண்ணவங்களாம் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்மை தீமை பாவம் ஆகியவற்றை பாராமல் உறவு முறையை கூட பாராமல் யாருடனாவது எப்படியாவது கூடி மகிழ்தல். தப்பான விஷயங்களில் ஈடுபடுறவங்க, அதாவது செக்ஸுக்காக எந்த எல்லைக்கு வேணால் போவேன் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையுமே இந்த சான்மலி அப்படின்ற நரகத்துக்கு அனுப்புவாங்களாம். அங்கே என்னென்ன தண்டனைகள் கொடுப்பாங்க அப்படின்னா, முள்ளால் ஆன தடிகளாலும் முட்செடிகளாலும் யம அரக்கர்கள் துன்புறுத்துவார்கள். ஒன்பதாவது அமைஞ்சிருக்கிற நரகத்தோட பேர் வைதரணி. அங்கே என்னென்ன குற்றம் பண்ணாங்கெல்லாம் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்வழிகளில் செல்லாமல் தர்மத்திற்கு புறம்பாக நடத்தல். என்ன தண்டனையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைதரணி என்ற இரத்தமும் சீலும் சிறுநீரும் மலமும் கொடிய பிராணிகளும் இருக்கும் ஒரு நதியில் பாவிகளை விழ வைத்து துன்புறுத்துவார்கள். பத்தாவதாக அமைஞ்சிருக்கிற நரகம் சாரமேதனம். அங்கே என்னென்ன குற்றம் பண்ணவங்கெல்லாம் அனுப்பப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடுகளை தீ வைத்தல், சூறையாடுதல், உயிர்களை வதைத்தல், விஷத்தை கொடுத்து கொல்லுதல், மக்களை குற்றி குவித்தல், இப்படியெல்லாம் தப்பு பண்ணுறவங்கள இந்த சாரமேதனத்துக்கு அனுப்பிச்சி வைப்பாங்களாம். அங்கே என்னென்ன தண்டனையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, விசித்திரமான கொடிய மிருகங்களால் பாவிகளை வதைக்கப்படுவார்கள். இப்படி தான் 9 வகையான நரகங்களை பற்றி கருட புராணத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல விதமான நரகங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த முக்கியமான 9 இதை மட்டும் எடுத்து இப்போ வீடியோ பண்ணியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு தோணுது, இதெல்லாம் கரெக்டுப்பா, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை இதெல்லாம் கொஞ்சம் ஓவர், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தோன்ற விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் கருட புராணத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறணும், மிச்சம் இருக்கிற தண்டனைகளுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி குற்றங்கள் பண்ணவங்களாம் அந்த தண்டனைகள்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அதையுமே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.